atlee உதவியுடன் விஜயை வேவு பார்க்கிறாரா ajith? ரஜினிக்கு அடுத்து நான் தான் வசூலில் நம்பர் ஒன் என்று யார் வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளலாம், அல்லது மற்றவர்களை வைத்து சொல்ல வைக்கலாம், அல்லது ட்விட்டர் காக்கைகளிடம் பணம் கொடுத்து கூவ வைக்கலாம். ஆனால் உண்மையில் ரஜினிக்கு அடுத்த இடத்தை மக்கள் கொடுத்திருப்பது விஜய்க்குத்தான். விஜய் நடித்த படங்கள் வெளியாகும் போதெல்லாம் அந்த படத்தை சமூக வலைதளங்களில் சிலர் கழுவி ஊற்றுவதை வாடிக்கையாக செய்து வருகின்றனர். இப்படி செய்வதற்காகவே சிலருக்கு ajith தரப்பிலிருந்து பெரும் தொகை கொடுக்கப்படுவதாக சொல்லப்படுவது உண்டு. இப்படிப்பட்ட எதிர்மறை விமர்சனங்களையும் மீறி விஜய் நடித்த படங்கள் மிகப்பெரிய வசூலை அள்ளி கொண்டு வருகின்றன. தெறி சென்ற ஆண்டின் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் என்றால் இந்த ஆண்டில் பைரவா நூறு கோடி வசூலை தொட்டுள்ள பைரவா படத்தை அடுத்து ஸ்ரீ தேனாண்டாள் நிறுவனம் தயாரிப்பில் atlee இயக்கத்தில் நடிக்கிறார் விஜய். இது அவர் நடிக்கும் அறுபத்தி ஓராவது படம். ஸ்ரீ தேனாண்டாள் ஸ்டுடியோஸ் லிமிடெட் நிறுவனம் என்ற புதிய பேனரில் இந்த படத்தை தயாரிக்கிறார் என் ராமசாமி. பிரம்மாண்டமாக தயாராக இருக்கும் இந்த படத்தில் விஜயுடன் kajal agarwal, ஜோதிகா, samantha என மூன்று கதாநாயகிகள் நடிக்கிறார்கள். ar rahman இசையமைக்கிறார். இந்த படத்தின் திரைக்கதையை பாகுபலி படத்தின் கதாசிரியரும் எஸ் எஸ் ராஜமௌலியின் அப்பாவுமான விஜயேந்திர பிரசாத் எழுதுகிறார். சென்னையில் இன்று துவங்கும் படப்பிடிப்பை தொடர்ந்து அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளிலும் இப்படத்தின் படப்பிடிப்பு நடைபெறவிருக்கிறது. தெறியை தொடர்ந்து இரண்டாவது முறையாக விஜய் படத்தை இயக்கினாலும் மனதளவில் ajithஇன் விசுவாசியாக இருப்பவர் atlee. ajithஐ வைத்து படம் இயக்கும் வாய்ப்பு விரைவில் கிடைக்கும் என்று அவருக்கு சொல்லப்பட்டதை நம்பி ajithக்கு விசுவாசமாக இருக்கும் atlee அதன் காரணமாக தற்போது விஜயை வைத்து இயக்கும் படத்துக்கு ajithஇன் மேனேஜரை பி ஆர் ஓவாக சிபாரிசு செய்திருக்கிறார். இயக்குனர் சிபாரிசு செய்ததால் தயாரிப்பாளரும் தலையாட்டிவிட இந்த தகவல் விஜயின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட டென்ஷன் ஆகிவிட்டாராம் விஜய். ajithஇன் மேனேஜரை தன்னுடைய படத்துக்கு பி ஆர் ஓவாக நியமித்தால் இங்குள்ள அத்தனை தகவல்களும் ajithக்கு அப்டேட் செய்யப்பட வாய்ப்புள்ளது என்று தயாரிப்பாளரிடம் சொன்னதை அடுத்து அட்லியின் முயற்சி முறியடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக சில கேள்விகள். தன்னுடைய மேனேஜர் விஜய் படத்துக்கு பி ஆர் ஓவாக பணிபுரிய முயற்சி செய்தது ajithக்கு தெரியுமா? நம்முடைய போட்டியாளர் நடிக்கும் படத்துக்கு நம்முடைய மேனேஜரை பி ஆர் ஓவாக பணியாற்ற வைத்தால் நம்முடைய நேர்மை சந்தேகத்துக்குள்ளாகிவிடும் என்பதை ajith உணரவில்லையா? அல்லது விஜய் படத்தின் உள் விவகாரங்களை வேவு பார்க்க அவரே ஆசை கூறி தன்னுடைய மேனேஜரை அனுப்பி வைத்தாரா? இதற்கெல்லாம் ajith பதில் சொல்லியே ஆக வேண்டும். இல்லை என்றால் விஜயை வேவு பார்க்கிறார் என்று ajith மீது படிந்த கரையை எக்காலத்திலும் அழிக்கவே முடியாது.